வேலும் மயிலும் துணை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. காக்க காக்க கனகவேல் காக்க.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
தீர பயோததி திக்கும் ஆகாயமும் செகதளமும் நின்று சுழல திகழ்கின்ற முடிமௌலி சிதறி விழ வெம்சிகை தீக் கொப்புளிக்க விழும் பாரப்பணாமுடி அனந்தன் முதல் அறவெலாம் பதைபதைத்தே நடுங்க படர் சக்கரவாளகிரி துகள்பட வையாளிவரு பச்சை பிரவாளமயிலாம். ஆர பிரதாப புளகித மதன பாடீர அமிர்த கலசக் கொங்கையாள் ஆடு மயில்நிகர்வல்லி அபிராமவல்லி பரமானந்த வல்லி சிறுவன் கோரத் திரிசூல திரியம்பக ஜடாதார குருதரு திருத்தணி கைவேள் கொடிய நிசிசரர் உதரம் எரிபுகுத விபுதர்பதி குடிபுகுத நடவுமயிலே.
தீமிகவும் நன்றாக கடலும் எண் திசைகளும் மேல் வானமும் பூமியும் நின்று சுழற்சியடையவும் விளங்குகின்ற தலையிலுள்ள மணிமுடிகள் சிதறுண்டு விழவும் கொடிய உச்சியிலுள்ள படங்களெல்லாம் நெருப்பைக் கக்க மருண்டு அஞ்சுகின்ற கனத்த படங்களையுடைய தலைகளைக் கொண்ட ஆதிசேடன் முதலான பாம்புகளெல்லாம் படபடவென்று அச்சமுற்று நடுங்கவும் எங்கும் பரந்துள்ள சக்கரவாளகிரி தூள் தூளாகப் போகவும் பாய்ந்து சவாரி வரும் பச்சை நிறமும் பவள நிறமும் கொண்டுள்ள மயில் எது என்றால் அது மிகவும் கீர்த்தியுள்ளதும் புளகாங்கிதம் கொள்வதும் பெருமிதமுள்ளதும் சந்தனமணிந்துள்ளதும் அமுதம் பொதிந்துள்ள குடம் போன்றதுமான கொங்கையையுடையவள் நடனம் செய்கின்ற மயிலை ஒத்த கொடி போன்றவள், அழகு வாய்ந்த கொடி போன்றவள், பரமானந்த நிலையில் உள்ள கொடி போன்றவள் ஆகிய பார்வதியின் குமாரன் பயங்கரமான முத்தலைச் சூலத்தை உடையவரும் மூன்று கண்களை உடையவரும் சடையை உடையவருமான குருமூர்த்தியாம் சிவபிரான் பெற்ற திருத்தணிகை முருகன் பொல்லாத அசுரர்களின் வயிற்றில் எரிப்பகவும் தேவர்கள் தங்கள் ஊராகிய பொன்னுலகில் குடியேறவும் செலுத்தின மயில்தான்.